india வந்திருக்கும் நியூசிலாந்து பிரதமர் கிறிஸ்டோபர் லுக்சன் பிரதமர் நரேந்திர மோடியை சந்தித்து பேசினார். அப்போது பயங்கரவாதத்தை எதிர்த்து போரிடுவதில் இரு நாடுகளும் இணைந்து செயல்படும் என பிரதமர் மோடி உறுதி கூறினார். செய்தியாளர்களிடம் இதுகுறித்து விரிவாக பேசிய பிரதமர் மோடி, கடந்த 2019 நியூசிலாந்து தேவாலயம் மீது நடத்தப்பட்ட தாக்குதலாக இருந்தாலும் அல்லது 2008ஆம் ஆண்டு மும்பையில் நடந்த தீவிரவாத தாக்குதலாக இருந்தாலும் எதையுமே ஏற்றுக்கொள்ள முடியாது. தீவிரவாத அமைப்புகள் மீதும் அவற்றுக்கு ஆதரவு அளிப்பவர்கள் மீதும் கடும் நடவடிக்கை எடுக்க வேண்டியது அவசியம். எனவே தீவிரவாதம், பிரிவினைவாதம் ஆகியவற்றுக்கு எதிராக இரு நாடுகளும் இணைந்து செயல்படும். நியூசிலாந்தில் சட்டவிரோத அமைப்புகள் இந்தியாவுக்கு எதிரான செயலில் ஈடுபடுவது குறித்து கிறிஸ்டோபரிடம் கவலை தெரிவித்தேன். இத்தகைய செயலில் ஈடுபடுவோர் மீது நியூசிலாந்து அரசு கடும் நடவடிக்கை எடுக்கும் என்று நம்புகிறேன். இவ்வாறு அவர் தெரிவித்தார். india உலக அரங்கில் தீவிரவாதத்திற்கு எதிராக தொடர்ந்து குரல் கொடுத்து வருகிறது. அதற்கு சிறந்த எடுத்துக்காட்டு இந்த சந்திப்பாகும். ஒருபுறம் சர்வதேச அளவில் தீவிரவாதத்திற்கு எதிராக நாடுகளை பிரதமர் மோடி ஒன்று திரட்டி வர, உள்நாட்டில் மத்திய உள்துறை அமைச்சர் amitsha பயங்கரவாதம் என்ற பேச்சே எழாத வண்ணம் பல அதிரடி நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகிறார். அந்த வரிசையில் 67 பயங்கரவாத அமைப்புகள் மற்றும் சட்டவிரோத குழுக்களின் புதுப்பிக்கப்பட்ட பட்டியலை மத்திய உள்துறை அமைச்சகம் வெளியிட்டிருக்கிறது. அதில் தமிழ் ஈழ விடுதலை புலிகள், இந்திய மாணவர் இஸ்லாமிய இயக்கம், பப்பர் கல்சா இன்டர்நேஷனல், காலிஸ்தான் கமாண்டோ படை, காலிஸ்தான் ஜிந்தாபாத் படை, சர்வதேச சீக்கிய இளைஞர் கூட்டமைப்பு, லஷ்கர் இ தொய்பா, ஜெய்ஷ் இ முகமது, மக்கள் பாசிச எதிர்ப்பு முன்னணி, ஹர்கத் உல் முஜாஹிதீன், ஹஸ்புல் முஜாஹிதீன், ஜம்மு காஷ்மீர் இஸ்லாமிய முன்னணி, அஸ்ஸாம் ஐக்கிய விடுதலை முன்னணி, அஸ்ஸாம் போடோலாந்து தேசிய ஜனநாயக முன்னணி, மக்கள் விடுதலை ராணுவம், காலிங்பாக் கம்யூனிஸ்ட், மணிப்பூர் விடுதலை முன்னணி, திரிபுரா தேசிய விடுதலை முன்னணி, அல் கொய்தா உள்ளிட்டவை இடம்பெற்றுள்ளன. இதேபோன்று சட்டவிரோத குழுக்களாக இந்திய மாணவர் இஸ்லாமிய இயக்கம், அஸ்ஸாம் ஐக்கிய விடுதலை முன்னணி, நாகாலாந்து சோசியலிச council, Muslim League Jammu Kashmir, Popular Front of India உள்ளிட்டவை தடை பட்டியலில் வகைப்படுத்தப்பட்டிருக்கிறது. இந்த பட்டியலில் இடம்பெற்றிருக்கும் பல அமைப்புகள் india முழுவதும் பிரிவினைவாதம் மற்றும் வன்முறை நடவடிக்கைகளில் ஈடுபட்டவையாகும். அந்த அமைப்புகளின் சொத்துக்களை முடக்குவது, அதன் உறுப்பினர்களை கைது செய்வது உள்ளிட்ட கடுமையான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும் amitsha தலைமையிலான உள்துறை அமைச்சகம் கூறியிருக்கிறது.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND TAMIL 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.